எங்களோட ஒரு ஃப்ரெண்டோட டாட்டர் வந்து இப்போ ப்ரீகேஜி படிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்ஃபேண்ட் எஜுகேஷனில் தான் வந்து அந்த கார்ட்ஸ் எல்லாம் வாங்கி அவங்க பார்த்தாங்க. இப்போ ப்ரீகேஜி போகும்போது வந்து ஏதாவது ஒன்று டீச் பண்ணியாச்சுன்னா ஒரு 2 டைம் சொல்லிக் கொடுக்கும்போதே அவங்க வந்து திருப்பி சொல்லிடுறாங்களாம். ஸோ கிளாஸில் வந்து பேசாமல் உட்கார வச்சுருக்காங்களாம் இந்த பேபியை, நீங்கள் வந்து பேசாமல் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு. கேரட் எங்கே காட்டுங்க? இங்கே இருக்கா? Very good. Onion எங்கம்மா? ஆனியன் எங்க? Very good.
இது பாரம்பரியம் அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. எந்த குழந்தையா இருந்தாலும் 3 மாசத்துலேருந்து அம்மா சொல்லி கொடுத்தா, இல்லை அம்மா மாதிரி வேறு யாருன்னா சொல்லி கொடுத்தா கூட இது ரொம்ப நல்லா வந்துடும். அதனால இது ஒரு பெரிய ஒரு சாதனை என்றே சொல்லலாம்.